கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பண்டிகை காலம் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற நேரம். ஒரு மிகுந்த நற்செய்தி என்ன தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தாவீது ஊரிலே பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தி என்ன உடனே மக்களுக்கு என்னன்னு கேட்டாச்சுன்னா, நல்ல செய்தி இல்ல. அந்த நல்ல செய்திய இந்த இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட நினைக்கிறோம், பகிர்ந்து கொள்ளுகிறோம். அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் நானும் அடியனும் சேர்ந்து உங்களை பண்டிகை காலத்து செய்திக்காக வாழ்த்துகிறோம். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இந்த மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொண்டு கொள்ள வந்தோம் என்றார்கள். ரெண்டு கூட்டத்தின் மக்கள் ரெண்டு கூட்டத்தின் மக்கள் இயேசுவை அந்த பெத்லஹேம்ல வந்து கண்டு பணிந்து கொள்ளும்படியாகவும் தங்களால் இயன்றதை கொடுக்கும்படியாகவும் அங்கே வருகிறதை பார்க்கிறோம். ஒரு கூட்டம் மக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிப்பு அறிவில்லாதவர்கள், மெய்ப்பர்கள். மெய்ப்பர்களுக்கு தூதர்கள் சொன்னாங்க, இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார், பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணியிலே கடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். அவர்கள் வந்தார்கள், பிள்ளையும் தாயும் பார்த்தார்கள், பணிந்து கொண்டார்கள், சந்தோஷத்தோடு திரும்ப போனார்கள் என்று வேதம் சொல்கிறார். இந்த கூட்டம் மக்கள் சந்தோஷத்தோடு போறாங்க. அது இன்னொரு கூட்டம், படிப்பு அறிவுள்ள கூட்டம், சாஸ்திரிகள். எப்படி போனாங்கன்னா, நேரே அப்ப ராஜா பிறந்திருக்கிறாருன்னா அரண்மனை தானே பிறந்திருக்கணும். பாத்தீங்களா எப்படி ராஜா அரண்மனையில் தானே பிறந்திருக்கணும், அப்ப அரண்மனைக்கு போவோம்னு சொல்லி அங்க போய் ஏரோது கிட்ட கேட்கிறாங்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? இந்த வார்த்தையை கேட்டோடனே ஏரோதுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஏரோது அந்த நாட்கள்ல அவன் அந்த அரசவை பிடிப்பதற்கு ரொம்ப பிரயாசப்பட்டு செயல்பட்டு வந்த ஒரு மனுஷன்.
இப்போ ஏரோதுக்கு ஒரு பெரிய கலக்கம். ராஜ்யத்துல இஸ்ரவேலை ஆளக்கூடிய ஒருவர் இங்க இருக்கிறாரா, ராஜா பிறந்திருக்கிறாரா அப்படின்னு சாஸ்திரிகிட்ட நீங்க போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்து என்னிடத்துல சொல்லுங்க, நானும் பிள்ளைய என்ன செய்யணும், பார்க்கணும், பணிந்து கொள்ளணும்னு சொல்லி. அவர்கள் அந்த அரண்மனையை விட்டு வெளியே வரும்போது நட்சத்திரம் வருகிறது. நட்சத்திரத்தை கண்டு சந்தோஷமா போறாங்க. பிள்ளைய பார்க்கிறாங்க. பிள்ளைக்கு முன்பதாக என்ன வைக்கிறாங்க? வெள்ளை போளம், பொன், தூபவர்க்கம், இதெல்லாம் அவங்க வைக்கிறாங்க. இது இயேசு கிறிஸ்துவை குறித்ததான வாழ்க்கையில வரக்கூடிய, பிற்காலத்துல வரக்கூடிய அந்த பாடு மரணங்களுக்குள்ள வரக்கூடியதான காலங்களுக்கு உபயோகப்படுகிற பொருட்கள். அவங்க சாஸ்திரிகள் பணிந்து கொண்டார்கள். தூதர்களால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியா போய்விட்டார். பிரியமான தேவஜனமே, நட்சத்திரத்தை கண்டு பணிந்து கொள்ள வந்தவர்கள். இப்ப நட்சத்திரம் உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? அதனால தான் சொன்னார், உதிக்கும் உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள் என்று சொல்லி. ஆண்டவர் உங்களுக்குள்ள பிறந்து விட்டால் நீங்க தான் உலகத்திலே பெரிய ஸ்டாருங்க. அதை புரிந்து கொள்ளுங்க. ஸ்டார் உள்ள இருக்கு, அது உங்களை ஸ்டாரா மாற்று. சோத்திரம். அதனாலே நட்சத்திரமானது உங்க இருதயத்திலே பிரகாசித்தால் ஜனங்கள் தேடி வருவாங்க. சபைகள் எழும்ப ஆரம்பிக்கும், கர்த்தருக்காக செயல்பட ஆரம்பிக்கும் என்பதை மறந்து போகக்கூடாது. இந்த பண்டிகை காலம் என்ன? நட்சத்திரம் நமக்குள்ளே பிரகாசித்தால் நம்மை தேடி ஜனங்கள் வருவார்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. மறுசீரமைப்பினுடைய காலத்தில் இருக்கிறோம். உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படி கர்த்தர் மறுசீரமைப்பை உண்டாக்குவார். எல்லாவற்றிலும் மறுசீரமைப்பு உண்டாக்குவார். பிள்ளையுடைய வாழ்க்கையில, கணவனுடைய வாழ்க்கையில, மனைவியுடைய வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, வியாபாரத்துல, தொழில்ல, கையின் பிரயாசத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, பூமிக்குரிய வாழ்க்கையில, சபையில, எல்லா ஊழியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் மறுசீர மறுசீரமைப்பை உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த பிதாவே, மனமகிழ்ச்சியான நல்ல கால்வேளைக்காய் நன்றி. நீர் எங்கள் நடுவிலே மறுசீரமைக்க வந்தவர் என்பதை நாங்கள் அறிந்து உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்காக வாழ ஒப்பு கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வாழ்க்கையினுடைய நிறைவை மக்கள் அனுபவிக்க அனுக்கிரகம் பண்ணுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.